நண்பர்கள் எல்லோருக்கும் சந்தோஷமான வணக்கம். என்றும் உங்களுக்கான ஒரு குட்டி கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். சுவாரஸ்யமான ஒரு சின்ன கதைதான், நகைச்சுவையும் கூட இருந்தாலும் சிந்திக்க வைக்கின்ற பல்வேறு விடயங்களை உள்ளடக்கியதுதான் இந்த கதை. ஒரு நிமிடம் ஒதுக்கி கேளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சிந்திக்க வேண்டிய பல விடயங்களை உங்களை சிந்திக்க தூண்டும் ஒரு குட்டி கதை. உன் நண்பன் யாரென்று சொல், உன்னை பற்றியும் நீ யார் என்பது பற்றியும் சொல்லிவிடலாம் என்று ஒரு பழமொழி உண்டு. அந்த பழமொழியோடு சற்று தொடர்புடையதானதுதான் இந்த கதை. ஒரு நாள் கடவுள் பூமிக்கு வந்தார். நம் குடிமகன்களை பார்த்து பொறாமை கொண்டு அவர் அப்படி என்னதான் இருக்கிறது இந்த டாஸ்மார்க் கடைக்குள் என்று பார்த்து வர உள்ளே சென்றார். சரி, குடித்துத்தான் பார்த்து விடுவோம் என்று எண்ணி அவர் ஓடரும் செய்தாரா. ஐந்து பியர் முழுவதையும் அவர் குடித்து முடித்தாரா. ஒரு வித்தியாசமும் தெரியவில்லை. ஆகவே அவர் மீண்டும் தொடர்ந்து குடிக்க ஆரம்பித்தார். அப்பொழுதும் அவருக்கு ஒன்றுமே ஆகவில்லை. மீண்டும் முதலில் இருந்து ஐந்து பியர் என்று ஆரம்பித்தார். கடைக்காரருக்கு ஆச்சரியம் தாழாமல் கடைக்காரர் கேட்டார், யாருப்பா நீ இவ்வளவு குடிச்சும் உனக்கு போதை ஏறலையே, மறுபடியும் மறுபடியும் கேட்கிறீரே என்று கேட்டாரா. அதற்கு நம்ம கடவுள் ஒரு பதில் என்று சொல்லியிருக்கிறார். என்ன பதிலா இருக்கும்? நான் தான்பா உங்க கடவுள், உங்களை ஆளும் கடவுள், எனக்கு இந்த போதை ஒன்றுமே செய்யாதென்று பதில் சொன்னார். கடைக்காரர் அப்போதுதான் சிரித்து கொண்டு, இதோட துரைக்கு இப்பதான் ஏற ஆரம்பிச்சிருக்கு, நடக்கட்டும் நடக்கட்டும் என்று பதில் சொன்னானா. இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன விளங்குது? அவர் உண்மையான கடவுளாக இருந்தாலும் கூட நீங்கள் இருக்கின்ற இடத்தை பொறுத்து தான் உங்களை பற்றி முடிவு செய்கிறார். பனைக்கு கீழிருந்து பாலை குடித்தாலும் அது கள்ளென்றுதான் இந்த உலகம் நம்பும். இப்படித்தான் நண்பர்களே, எங்களுடைய ஒவ்வொரு செயற்பாடும் நாம் நடந்து கொள்ளும் விதமும் உலகத்தில் மற்றவர்களால் மிக உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனை நாங்கள் எப்போதும் நினைவில் வைத்திருக்க வேண்டும். எங்களை சுற்றியுள்ள சூழலும் இடங்களும் அந்தந்த இடங்களுக்கு ஏற்ப எங்களை பிரதிபலிக்கும் ஒரு கண்ணாடியாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஆகவே கவனம் நண்பர்களே, இனியாவது நீங்கள் இருக்கும் இடத்தினையும் உங்களுடைய செயற்பாடுகளையும் மிக அவதானமாக சிந்தித்து செயற்படுங்கள்.